முடிந்து போன நொடியை விட அடுத்த நொடியை இன்னும் சிறப்பாக மாற்றுவதற்கு முயற்சி செய். உன் வாழ்க்கை வளமானதாய் மாறும். சிந்தனை மட்டும் செய்ய தெரிந்தால் போதும், நீயே உனக்கான மிக சிறந்த ஆலோசகர். யாருடைய ஆலோசனைகளையும் எதிர்பார்த்து காத்திருக்காதே. தோல்வி என்பது வெற்றிக்கு நேர்மாறானது அல்ல, அது வெற்றியின் ஒரு பகுதி. தோல்வியை கடந்துதான் வெற்றியை அடைய முடியும். வெற்றி அடைவதற்கு முன் முயற்சி செய்தால் மட்டும் போதாது, தோல்விகளை தாங்கிக் கொள்ளும் மன வலிமையும் வேண்டும். நீ சந்திக்கும் தடைகள் எதுவாக இருந்தாலும் எளிதாக தகர்த்தெறிந்துவிட முடியும். உன் குறிக்கோளில் நீ உறுதியாக இருந்தால் துணிச்சலையும் தன்னம்பிக்கையும் துணையாக கொண்டவனை எந்த ஒரு சிக்கலும் சிதைத்து விடுவதில்லை. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் அதை கடந்து சென்று கொண்டே இருங்கள். கஷ்டங்களை கண்டு கலங்கி நிற்பவர்கள் வாழ்வில் ஒருபோதும் வெற்றி பெறுவதே இல்லை. சாமர்த்தியம் இருந்தால் எந்த சூழ்நிலைகளையும் சமாளிக்கலாம். தைரியம் மட்டும் இருந்தால் வாழ்க்கையில் எப்படியும் சாதிக்கலாம். வாழ்க்கையில் நீ தனித்து விடப்படும் போதுதான் பலத்தையும் பலவீனத்தையும் நீயே தெரிந்து கொள்ள முடியும். எந்த சூழ்நிலையையும் நீ நம்பிக்கையுடன் எதிர்கொள். எதிர்மறையான சூழ்நிலைகளை நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வெற்றிகள் தீர்மானிக்கப்படுகிறது. வெற்றி வரும் என்று காத்திருந்தால் எதுவும் நடக்காது. களத்தில் இறங்கி போராடுபவனை தான் வெற்றி தேடி வரும். ஒன்றை வெல்வதற்கு நீ ஒன்றுக்கு மேற்பட்ட முறை போராட வேண்டியது அவசியம் என்பதை தெரிந்து கொள். கடக்க வேண்டிய தூரத்தை கண்டு கலங்கி நிற்காதீர்கள். கடந்து வந்த தூரத்தை திரும்பி பாருங்கள், புதிய நம்பிக்கை பிறக்கும். தயங்கி நிற்பவர்கள் கைத்தட்டல் கொடுக்கிறார்கள். துணிந்து செயல்படுபவர்கள்தான் கைத்தட்டல் பெறுகிறார்கள். அசைக்க முடியாத நம்பிக்கை உன் கையில் இருக்கும் வரை உன்னுடைய வெற்றி என்பது உன் கை தொடும் தூரம்தான். தோல்வி உன்னை எத்தனை முறை வீழ்த்தினாலும் நீ மீண்டு வர முடியும். நம்பிக்கையும் விடாமுயற்சியும் உன்னிடம் அதிகமாக இருந்தால் வலிகளை தாங்கி அனுபவங்களை வளர்த்துக்கொள். அனுபவசாலிகள் என்பவர்கள் வயதை கடந்து வருபவர்கள் அல்ல, பல வலிகளை கடந்து வருபவர்களே. கடக்கவே முடியாது என்று நினைத்த சில தருணங்களை போராடி கடந்து வந்ததற்காக உங்கள் மீது நீங்களே பெருமை கொள்ளுங்கள். பயத்தை கைவிடு. நடுங்கி நடுங்கி வாழ்ந்தால் நாடி இல்லாதவன் கூட உன்னை நசுக்கி விடுவான். உங்களுக்கு முன் எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கின்றன என்பது முக்கியமல்ல, அவற்றை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்தே உங்கள் வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுகிறது.
சுயமாக முடிவெடுக்க பழகிக்கொள்ளுங்கள். சுயமாக முடிவெடுக்க தெரியாதவன் பெரும்பாலும் மற்றவர்களுக்கு அடிமையாகத்தான் இருப்பார்கள். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள். இங்கு யாருக்காகவும் எதுவும் காத்திருக்காது. உனக்கு தேவைப்பட்டால் நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும். நீ வெற்றி பெறும் வரை தன்னம்பிக்கை அவசியம். வெற்றி பெற்ற பிறகு தன்னடக்கம் அவசியம். உன்னுடைய மனமும் உள்ளமும் தெளிவாக இருக்கும் வரை உன்னை யாராலும் வீழ்த்தவே முடியாது. உன் வாழ்க்கையில் எப்போதும் தோல்விகள் நின்று விடுகிறதோ அப்போது வெற்றியும் நின்றுவிடும். ஏற்ற இறக்கங்கள் கொண்டதுதான் வாழ்க்கை. நீ இப்போது அடைந்தது வெற்றி என்றால் அடுத்து தோல்வி வரும், எதிர்கொள். நீ அடைந்தது தோல்வி என்றால் அடுத்து வரப்போவது வெற்றி, தயாராக இரு. இலக்கை நோக்கிய பயணத்தை நீங்களே நிறுத்தி கொள்ளாதவரை நீங்கள் எவ்வளவு மெதுவாக சென்று கொண்டிருந்தாலும் வெற்றி என்பது உங்களுக்கு எதிரானதுதான். உங்கள் பயணம் இலக்கை நோக்கியதாகவே இருக்கட்டும். ஒவ்வொரு நாளின் தொடக்கமும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தொடங்குங்கள். அந்த நாளின் முடிவில் உங்கள் எதிர்பார்ப்புகளை நீங்கள் அடைந்தீர்களா இல்லையா, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவும் நிச்சயம் உங்களுக்கு ஓர் அனுபவத்தை கொடுத்திருக்கும். அது உங்கள் இலக்கை இன்னும் எளிதில் அடைய நிச்சயம் உதவும். நேற்றைய தோல்வியை மறந்து நாளைய வெற்றியை நோக்கி இன்றைய பொழுதை தொடங்குங்கள். வெற்றி எப்போதும் உங்கள் வசமே. இந்த உலகில் எதிரியிடம் தோற்றவர்களை விட போல கூடவே இருந்த துரோகியிடம் தோற்றவர்கள்தான் அதிகம். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், நாம் இதயத்திலிருந்து அன்பை கொடுக்கிறோம், நமக்கு யாரும் துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று. நீங்கள் உங்கள் இதயத்தையே எடுத்து கொடுத்தாலும் உங்களுக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தவன் தருணம் பார்த்து உங்கள் முதுகில் குத்தத்தான் செய்வான். யாரையும் நம்ப முடியவில்லை என்ற வார்த்தையில் மறைந்திருக்கிறது அவர்கள் அதிகமாக நம்பிய நெருங்கிய உறவு ஒன்றின் துரோகம். கூடவே இருந்து குழிப்பறிப்பதெல்லாம் அந்த காலம், பறித்த பின் கூட வந்து உட்காருவதுதான் இந்த காலம். எல்லா நண்பர்களும் துரோகிகள் அல்ல. ஆனால் துரோகிகளெல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் உங்களுக்கு நண்பர்களாக இருந்தவர்கள்தான். நெருக்கமான உறவுகளால் மட்டும் துரோகம் என்ற வார்த்தையை உருவாக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது கொலை செய்வதற்கு நிகரானது. எல்லா துரோக செயல்களையும் செய்துவிட்டு வெளியில் தற்பெருமை பேசுவது தற்கொலை செய்து கொள்வதற்கு நிகரானது. துரோகம் என்பது கத்தியை விட கூர்மையானது. அதை கொண்டு மற்றொருவரை குத்தும்போது சுகமாகத்தான் இருக்கும். அதே கத்தியை கொண்டு வேறு ஒருவர் இவர்களை குத்தும்போதுதான் தெரியும் இவர்கள் மற்றவர்களுக்கு கொடுத்த துரோகத்தின் வலி எவ்வளவு கொடூரமானது என்று. உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்களை நீங்கள் நேருக்கு நேர் சந்திக்க நேர்ந்தால் அவர்களை உங்கள் புன்னகையால் உடைத்தெறியுங்கள். கூனி குறுகட்டும் துரோகங்களும் உங்களுக்கு துரோகம் செய்தவர்களும். குற்றத்தை மன்னித்து விடலாம், துரோகத்தை தான் மன்னிக்க முடிவதில்லை.
ஆனாலும் நடுத்தெருவில் நிற்க வைத்தாலும் யாருக்கும் துரோகம் செய்யாத சில நல்ல மனதும் சிலருக்கு இருக்கத்தான் செய்கிறது. மனம் மரணித்து போக வலிக்கும் வேதனைகளும் தேவையில்லை. சிலர் தரும் ஏமாற்றமும் நம்பிக்கையும் துரோகமும் போதும். நம்பிக்கை துரோகம் நம்பாத ஒருவரிடம் இருந்து கிடைக்காது. நீங்கள் அதிகம் நம்பியவர்களிடம் இருந்து மட்டுமே கிடைக்கிறது. நீங்கள் ஒருவருக்கு கொடுத்த உண்மையான அன்பும் மற்றொருவர் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய துரோகமும் போதும். வாழ்க்கையை முழுமையாக உணர்த்திவிடும். துரோகத்தின் பிறப்பிடம் நம்பிக்கை, நம்பிக்கையின் இறப்பிடம்தான் துரோகம். கொஞ்சம் நேர்மையாக வாழ்ந்து பார். இவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கே புரிந்துவிடும். முன்பின் தெரியாதவர்கள் கூட முதுகில் குத்துவதில்லை. முகமறிந்த உறவுகள்தான் அதிகம் குத்துகிறார்கள் துரோகம் என்னும் கத்தியினால். தன்னுடைய சந்தோஷத்திற்காக தன்னை நம்புவோரை ஏமாற்றுவது அந்த உறவிற்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம். ஏனோ சிலர் இன்னும் உணராமலேயே இருக்கிறார்கள். நம்பியவனுக்கு கூட துரோகம் செய். ஏனென்றால் எல்லோரையும் நம்பியது அவன் தவறு. ஆனால் உனக்கு நல்லது செய்தவனுக்கு மட்டும் துரோகம் செய்து விடாதே. அந்த பாவத்தை நீ எங்கு சென்றாலும் கழுவ முடியாது. போராட்டங்களில் முன்னிற்பதில் ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது. நமக்கு எதிரில் நிற்பவர்களால் அல்ல, நாம் பின்னால் நம்மோடு நிற்கும் துரோகிகளால் தான். நம்பாதவர்களிடம் நேர்மையாக இருப்பதும் முழுமையாக நம்புபவர்களிடம் துரோகம் செய்வதும் சிலரின் மாற்ற முடியாத இயல்பாகவே மாறிப்போயிருக்கிறது. நீ நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்துவிட்டானே என்று புலம்பாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் உனக்கு துரோகியை அடையாளம் காட்டியது என்பதில் நிம்மதி கொள். ஒரு சிலர் உங்களிடம் சொல்லும் பொய்யின் ஆழமே அவர்கள் மேல் கொண்ட நம்பிக்கையை அழிக்க காரணமாகிறது. தன்னை உயர்ந்தவனாகவும் மற்றவர்களை தாழ்ந்தவனாகவும் நினைக்காதே. ஒரு மனநோயாளி என்பதை புரிந்து கொள். உங்களை பற்றி உங்களிடம் உயர்வான எண்ணம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, யாரையும் கீழ்த்தரமாக மட்டும் நினைக்காதீர்கள். உன்னை யாருமே தேடவில்லை என்றால் சந்தோஷப்பட்டுக்கொள். அவர்கள் சுயநலத்திற்காக உன்னை யாரும் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதால். கம்பீரம் என்பது உண்மைக்கே உரித்தானது. அதை பொய்களிடம் எதிர்பார்க்காதே.